أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم.
புனிதமான நல்ல நாட்கள் எப்படி நம்மை விட்டும் விரைவாக சென்று கொண்டிருக்கிறது என்பதை நம்மில் எல்லோராலும் உணர முடிகிறது. இந்த நல்ல நாட்கள் நம்மிடத்திலே வந்து வருகிறது என்று சொன்னால் அது நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்காக திரும்ப திரும்ப வருகின்ற நன்னாட்கள். இந்த நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை நோக்கி வருகின்ற அடியார்களுக்கு அவனுடைய அருள் வாசலை திறந்து வைக்கிறான். தன்னுடைய அடியார்கள் செய்கின்ற பாவங்களையெல்லாம் மன்னிப்பதற்காக வேண்டி காத்திருக்கின்றான். தன்னுடைய சொர்க்க வாசல்களை திறந்து வைக்கின்றான். நரக வாயில்களையெல்லாம் அடைத்து வைக்கின்றான். அவன் தன்னுடைய அடியார்களின் பக்கம் இறங்கி வருகின்றான், நெருங்கி இருக்கின்றான். தன்னுடைய அடியார்களை பார்த்து அவன் கேட்கின்றான், என்னுடைய அடியார்களே, உங்களுக்கு என்ன வேண்டும்? உங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது? பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமா? அல்லது ரிசுக்கிலே அபிவிருத்தி வேண்டுமா? அல்லது வியாபாரத்திலே லாபம் வேண்டுமா? அல்லது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்கள் போக்கப்பட வேண்டுமா? வாருங்கள், என்னை நோக்கி வாருங்கள், நான் உங்களுக்கு நீங்கள் கேட்கின்ற எல்லாவற்றையுமே நான் தருவதற்கு காத்திருக்கின்றேன் என வல்ல அல்லாஹ் தாலா வாக்குறுதி வழங்கி கொண்டிருக்கின்ற நன்னாட்கள் இந்த ரமதான் மாதத்தினுடைய இரவு நேரங்கள். அந்த இரவு நேரத்தை நின்று யாரெல்லாம் அல்லாஹுவை வணங்குகின்றார்களோ, அல்லாஹ்விடத்தில் நன்மை எதிர்பார்த்தவர்களாக உள தூய்மையோடு யாரெல்லாம் இந்த இபாதத்துகளை செய்கின்றார்களோ அவர்கள் செய்த அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் தாலா முழுமையாக மன்னித்து விடுகின்றான். பாவக்கரைகளெல்லாம் சுத்தமாக கழுகப்பட்டு விடுகின்றன.
இது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்திருக்கின்ற வாக்குறுதி. அதிலே யாராவது சந்தேகப்பட்டு விடுவார்களானால் அவர்களுடைய பாவங்கள் கழுகப்பட்டதா இல்லையா என்பதிலே சந்தேகம் ஏற்பட்டுவிடும். யார் நம்பிக்கையோடு செய்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதை உறுதியாக நாமெல்லாம் நம்பியிருக்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த நன்னாள், இந்த நன்னாளிலே நாம் சிறப்பாக எந்த புனிதமான பரிசுத்த குர்ஆன் மூலமாக இந்த மாதம் சிறப்பிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த புனிதமிக்க அந்த பரிசுத்த குர்ஆனை மனித குலத்திற்கு வழிகாட்டியாக அருளப்பட்ட பரிசுத்த குர்ஆனை ஓதுகின்ற, முழுமையாக ஓதுகின்ற, அதை செவியேற்கின்ற, அதுவும் தொழுகையிலே அமைதியாக நிற்கின்ற அல்லாஹுவை நினைத்து நாமெல்லாம் இந்த வசனங்களை செவியேற்கின்ற ஒரு மகத்தான ஒரு நல்ல வாய்ப்பு இந்த புனிதமான ரமலான் மாதம் மட்டும்தான் நமக்கு கிடைக்கிறது. வேறு எந்த நேரத்திலும் நமக்கு இந்த வாய்ப்பு நமக்கு கிடைப்பதில்லை. வீட்டிலும் கிடைப்பதில்லை, பள்ளியிலும் கிடைப்பதில்லை, வியாபார ஸ்தலங்களிலும் கிடைப்பதில்லை, அலுவலகங்களிலும் கிடைப்பதில்லை, கல்வி கற்கின்ற கல்வி கூடங்களிலும் கிடைப்பதில்லை. அது கிடைக்காமல் செய்வதற்குண்டான அத்தனை சூழ்நிலைகளும் இன்றைய உலகத்தில் நிறைந்து காணப்படுகின்ற காரணத்தினால் அப்படிப்பட்ட வாய்ப்புகளை நாமெல்லாம் இழந்து தவித்து கொண்டிருக்கின்றோம். அந்த குறையை நிவர்த்தி செய்வதற்குண்டான ஒரு நல்ல வாய்ப்பு தான் இந்த புனிதமான இந்த ரமலான் மாதத்துடைய இரவு. இந்த இரவுகளிலே யாரெல்லாம் முழுமையாக இந்த பரிசுத்த குர்ஆனோடு இரண்டர கலந்து அதை செவியேற்கின்றார்களோ அவர்களுடைய இதயங்களை இந்த பரிசுத்த குர்ஆன் வசனங்கள் சுத்திகரிக்கின்றன, இதயத்தை சுத்திகரிக்கின்றன, சுத்தப்படுத்துகின்றன, கிளீன் செய்கிறது இந்த பரிசுத்த குர்ஆன். இதயங்களில் உள்ள கரைகளெல்லாம் மாறுகின்றன, பாவங்களெல்லாம் போகின்றன. இந்த பரிசுத்த குர்ஆனை செவியேற்பதன் மூலமாக இந்த செவிக்கு ஒரு இனிமை கிடைக்கின்றது. குர்ஆனை இனிமையாக ஓதுவதனால் இன்னும் அதிகமாக இனிமை கிடைக்கிறது. எல்லா ஓதல்களும் இனிமையை கொடுப்பதில்லை. அது ஓதுகின்ற முறையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்வது போன்று, வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, குர்ஆனை நீங்கள் தர்த்தீலாக ஓத வேண்டும். தர்த்தீல் என்றால் என்ன? ஓதுவதற்கென ஒரு முறை இருக்கிறது. அந்த முறையோடு நீங்கள் குர்ஆனை ஓத வேண்டும். அப்படி ஓதுகின்ற பொழுதுதான் அது இதயத்திலே போய் பாயும், அது இதயத்திலே வேலை செய்யும், அது கண்களிலிருந்து நீரை வடிக்கச் செய்யும், உள்ளச்சம் ஏற்படும், ஈமானை அதிகரிக்கும். அல்லாஹ் தஆலா அதைத்தான் குர்ஆன் சொல்லுகின்றான். வ இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஜாதத்துஹும் ஈமானா. அல்லாஹ்வுடைய வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காண்பித்து அவர்களுக்கு செவியேற்கச் செய்கின்ற நேரத்திலே அவருடைய ஈமான் அதிகரிக்கும், ஈமான் பொலிவு பெறும், ஈமான் பொலிவடையும் என வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட இந்த வசனங்கள் நம்முடைய இதயங்களை சுத்திகரிக்க வேண்டும். அது எப்பொழுது அந்த இதயங்களிலே போய் பாய்ந்து நம்முடைய கண் கலங்கச் செய்யும். அல்லாஹ்வுடைய வசனங்கள் மனித வாக்குகள் அல்ல, அல்லாஹ்வுடைய பேச்சு, அல்லாஹ்வுடைய கலாம், கலாமுல்லாஹ். இந்த கலாமுக்கு எவ்வளவு வெயிட் இருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர வேண்டும். மூமின்களாகிய நாம் உணர வேண்டும். இந்த கலாமுல்லா என்பது அல்லாஹ்வுடைய வாக்கு, அல்லாஹ்வுடைய பேச்சு. இது வெறுமனை அது ஓதுவதற்காக வேண்டி கொடுக்கப்பட்ட ஒன்றல்ல. அது வேதம் ஓதுவது மாதிரி ஓதுவதற்காக வேண்டி மட்டும் அருளப்பட்ட ஒரு புத்தகம் அல்ல இந்த பரிசுத்த குர்ஆன். வெறுமனை ஓதுவதற்காக வேண்டி அல்ல. எதற்காக வேண்டி அதை ஓத வேண்டும்? அதிலே என்ன இருக்கிறது என்பதை புரிவதற்காக வேண்டி ஓத வேண்டும். அதிலே என்ன இருக்கிறது என்று தெரிந்து நம்முடைய வாழ்க்கையிலே அமுல்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு அதை ஓத வேண்டும். அது எப்பொழுது அந்த எண்ணம் வரும்? எப்பொழுது அந்த பரிசுத்த குர்ஆன் நம்முடைய இதயத்தில் போய் பாயும்? அதனுடைய பொருள்கள் உணர வேண்டும். அது அல்லாஹ்வுடைய வசனம் என நம்பி அதில் என்ன இருக்கிறது என்பதை நாம் உணர்கின்ற பொழுதுதான், பொருள் உணர்கின்ற பொழுதுதான் அது இதயத்திலே போய் என்ன செய்யும்? படும். இதயத்திலே பட்டுவிட்டால் அதனுடைய அர்த்தங்களை கேட்கின்ற நேரத்திலே நம்மை அறியாமலேயே நம்முடைய கண் கலங்கி கண்களிலிருந்து தண்ணீர் வரும், நீர் வரும், கண் கரையும். என்ன செய்யும்? கண் கரையும், கண்ணிலிருந்து தண்ணீர் வரும்.
இதயங்கள் நடுங்கும். இதயங்கள் என்ன செய்யும்? அது பதறும் அதனுடைய வசனங்களை கேட்கின்ற பொழுது. இது வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்த குர்ஆனிலே அந்த குர்ஆனை பற்றி சொல்லுகின்ற சொல்லுகின்ற உண்மைகள். இந்த குர்ஆனை மனிதர்கள் மீது இறக்கி மனிதர்களுக்கு அருளப்பட்ட காரணத்தினால் மனிதர்கள் அதை ஏற்றிருக்கிறார்கள். ஆனால் இதயங்கள் அஞ்சாத உள்ளங்கள் நிறைய மனிதர்களிலே இருக்கிறார்கள். ஆனால் இந்த வசனம், இந்த அல்லாஹ்வுடைய வசனங்களுடைய பவர் இருக்கின்றதை, அதனுடைய எஃபெக்ட், இந்த எஃபெக்டை, இந்த பவரை கருங்கற்கள் புரிந்து வைத்திருக்கின்றன, பாறாங்கற்கள் புரிந்து வைத்திருக்கின்றன. மனிதர்கள் புரியவில்லை, பாறைகள் புரிந்திருக்கின்றன. நமக்கு தெரிகிறது பாறைகள், அதற்கும் அறிவிருக்கிறதா, அதற்கு ஆற்றல் இருக்கிறதா, அதற்கு புரிகின்ற உணர்வு இருக்கிறதா என்றெல்லாம் குதர்க்கம் பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், பேசுவார்கள். ஆனால் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்த குர்ஆனிலேயே சொல்லி காமிக்கிறான். வஇன்ன மினல் ஹிஜாரத்தி லமா யதஃபஜ்ஜரு மின்ஹுல் அன்ஹார் வஇன்ன மின்னா லமா யஷக்ககு வயஹ்ருஜு மின்ஹுல் மா வஇன்ன மின்ஹா லமா யஹ்பிது மின் ஹஷ்யத்தில்லாஹ். சுப்ஹானல்லாஹ். இந்த வசனங்களை நீங்கள் அன்பு சகோதரர்களே, பாறாங்கற்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லுகின்ற வசனங்கள். இந்த வசனங்கள் நம்மை கடந்து சென்று விட்டன. நேற்றோ முந்தின தினம் நம்மை கடந்து சென்று விட்டன இந்த வசனங்கள். அல்லாஹ் தஆலா பாறாங்கற்களை பற்றி சொல்லி காண்பிக்கிறான். மலையிலே பாறைகளிலே இருக்கின்ற உருண்ட கற்கள், அது பல கோணங்களிலே இருக்கின்றன. அந்த கற்கள், அந்த கற்கள் எப்படியெல்லாம் இருக்கின்றன? அந்த கற்களிலே சிலை வெடித்து அதிலிருந்து நீர் ஊத்த என்ன செய்கின்றன? அது பாய்ச்சுகின்றன. அது வெடித்து நீர், அழகான இனிமையான நீரை அது வெளியிலே மக்களுக்கு கொடுக்கின்றன. இன்னும் சில பாறை கற்கள் இருக்கின்றன. இன்ன மின்ஹா லமா யஹ்பிது மின் ஹஷ்யத்தில்லா. இது அல்லாஹ் சொல்வது அன்பு சகோதரர்களே, அந்த பாறைகளிலே சில உருண்டு விழுகின்றன. எதனால் உருண்டு விழுகின்றன? அது அல்லாஹ்வுடைய பயத்தின் காரணத்தினால், அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணத்தினால் அவை உருண்டு கீழே விழுகின்றன. பாறைகளுக்கு என்ன அச்சம்? பாறைகளுக்கு பகுத்தறிவு இருக்கிறதா? பாறைகளுக்கு இதயம் இருக்கிறதா? பாறைகளுக்கு உணர்கின்ற ஆற்றல் இருக்கிறதா? பின்பு எப்படி உளுந்து விழுகின்றன?
இந்த கேள்விகளுக்கெல்லாம் இங்கே இடமில்லை. வல்ல ரஹ்மான் அந்த பாறைகளையும் மனிதர்களையும் படைத்த அந்த அல்லாஹ் சொல்லிவிட்டானா அதற்கு முன்னால் என்ன இல்லை, அப்ஜெக்ஷனை கிடையாது. குதர்க்கவாதம் பேசுவதற்கு இங்கே வேலை இல்லை. அல்லாஹ் சொல்லிவிட்டான், பாறைகளை படைத்த ரப்பு சொல்கிறான், ஏற்றுத்தான் ஆக வேண்டும். அது எப்படி அழுகின்றன அந்த ரப்புக்குத்தான் தெரியும், நமக்கு தெரியாது, நமக்கு அந்த ஆற்றல் இல்லை. அப்படிப்பட்ட மகத்தான ஒரு அற்புதமான வேதம் இந்த பரிசுத்த குர்ஆன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காமிக்கிறான், லவ் அன்ஸல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின் லரஐத்தஹு காஷிஅன் முத்தசத்திஅன் மின் ஹஷ்யத்தில்லாஹ். அதே வசனத்தை போன்று இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதைத்தான் சொல்கிறான். பாறைகளை பற்றி மலைகளை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்கிறான், லவ் அன்ஸல்னா ஹாதல் குர்ஆன், இந்த குர்ஆனை நாமெல்லாம் புரியாமல் இருக்கிறோமோ குர்ஆன், இந்த குர்ஆனை நாமெல்லாம் அதனுடைய பொருளை தெரிய வேண்டும் என்ற ஆசை இல்லாமல் இருக்கிறோமே அந்த குர்ஆனை, இந்த குர்ஆனுடைய அறிவை கற்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நம்முடைய பிள்ளைகளை எல்லாம் மதரசாக்களுக்கு அனுப்பாம அனுப்ப மறுக்கிறோமே அந்த குர்ஆனை. அன்பு சோர்களே, லேசானதல்ல குர்ஆன். இந்த குர்ஆனை புறக்கணித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அதுதான் உண்மை. இந்த சமுதாயத்திலே அதிகமானவர்கள் குர்ஆனை புறக்கணித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தாங்களும் புறக்கணித்து வாழ்கிறார்கள், தங்களுடைய சந்ததிகளையும் புறக்கணித்து வாழச் செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இது எப்படிப்பட்ட வேதம், இந்த குர்ஆன் எப்படிப்பட்டது, நாம் புரிந்திருக்கிறோமா, அதை தெரிந்திருக்கிறோமா? அல்லாஹ் சொல்கிறான், லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன, இந்த குர்ஆனை இந்த குர்ஆனை நாம் இறக்கினால் யார் மீது? அலா ஜபலின், ஒரு மலையின் மீது இறக்கினால், மனிதன் மீது இறக்குவதற்கு பதிலாக ஒரு மலையின் மீது நாம் இதை இறக்கியிருப்போமானால் என்ன செய்றா? அலா ஜபலின் லரஐத்தஹு, நபியே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஹாஷியன் முத்தசத்திஅன் மின் ஹஷ்யத்தில்லா, அந்த மலையில இறக்கியாச்சுன்னா அந்த மலையெல்லாம் சுக்குநூறாக ஆகிவிடும், இதை தாங்குகின்ற சக்தி இல்லாத காரணத்தினால். இந்த பரிசுத்த குர்ஆனை தாங்குகின்ற சக்தி மலைகளுக்கு கூட கிடையாது. ஆனா அல்லாஹ் தஆலா சொல்றான், மலையை பார்த்து கேட்டான் நீ ஏத்துக்கிட்டியா? வானத்தை பார்த்து கேட்டான் நீ ஏத்துக்கிட்டியா? பூமியை பார்த்து கேட்டான் நீ ஏத்துக்கிட்டியா இந்த குர்ஆனை? எல்லாம் எல்லாம் என்னால முடியாது, இந்த பாரத்தை என்னால் சுமக்க முடியாது. பூமியும் மறுத்தது, வானமும் மறுத்தது, மலைகளும் மறுத்தன. மனிதன் மடையன் அப்படிதானா, அவன் முன் வந்தான், நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னான். வஹமலஹல் இன்சான் இன்னஹு கான லலூமன் ஜஹூலா. அல்லாஹ் சொல்கிறான், இந்த மனிதன் முன் வந்து நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி அதை சுமந்து கொண்டான்.
சுமந்து கொண்டு இன்னஹு கான லலூமன் ஜஹூலா, அந்த சுமந்ததின் அடிப்படையிலே செயல்படாத காரணத்தினால் அவன் அநியாயக்காரனாகவும் மடையனாகவும் ஆகிவிட்டான். சுமந்தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், மலையை விட பாறைகளை விட மிக மோசமானவனாக மனிதன் இருக்கிறான். அதை பற்றி கவலைப்படவில்லை. குர்ஆனை ஏற்றிருக்கிறோம், குர்ஆன் எங்களுடைய வேதனம் என நம்புகிறோம், இது அல்லாஹ்வால் அருளப்பட்டது என சொல்கிறோம். ஆனால் அந்த குர்ஆனோடு ரெண்டரை கலக்கவில்லை, குர்ஆனுடைய விஷயங்களை புரிவதற்கு தயாராக இல்லை. குர்ஆனை பாராயணம் செய்வது இவர்கள் எத்தனை பேர்கள் அன்பு சகோதரர்களே, எத்தனை பேர் நாம் பாராயணம் செய்திருக்கிறோம். இன்னைக்கு இமாம் அவர்கள் ஓதினார்கள், ஓதினதில் எத்தனை வசனங்களுடைய பொருள் நாம் தெரிந்திருக்கிறோம், எத்தனை வசனங்கள் அதில் என்ன சொல்லப்படுகிறது, ஏராளமான தகவல்கள், ஏராளமான செய்திகள், நாம் கடைபிடிப்பதற்குண்டான சட்டத்திட்டங்கள் அதிகமாக அந்த வசனங்கள் கடந்து செல்லுகின்றன. ஆனால் அது என்ன இருக்கிறது என்பதை நம்மால் புரிய முடியவில்லை. புரியாமல் வேதம் ஓதுவது மாதிரி அவர் ஓதுகிறார், நாம் கேட்கின்றோம், கலைந்து செல்கின்றோம். இதுதான் இப்படித்தான் இருக்கிறது. முழுமையான நன்மையை நமக்கு தேடித்தர வேண்டுமானால் அதிலே என்ன இருக்கிறது என்ற உணர்வு நமக்கு வேண்டும். இன்று இமாம் அவர்கள் கடைசி ரக்காத்திலே ஒரு சில வசனங்களை நமக்கு ஓதி காண்பித்தார்கள். இந்த மனிதன், மனித சமூகம் பாவங்களிலே மூழ்கி கிடக்கிறார்கள், அக்கிரமத்திலும் அநியாயத்திலும் மூழ்கி கிடக்கிறார்கள். பார்க்கின்ற திசையெல்லாம் பாவம், எடுத்தால் பாவம், குனிந்தால் பாவம், நிமிர்ந்தால் பாவம், வீட்டில் பாவம், கடையில் பாவம், வியாபார ஸ்தலத்தில் பாவம், எல்லா இடங்களிலும் பாவங்கள் நிறைந்து விட்டன. மறுக்க முடியாது, மறுக்க முடியாது அந்த அளவிற்கு பாவங்கள். எனவே அல்லாஹ் தஆலா மூமின்களை பார்த்து சொல்லுகிறான், மூமின்களே வாருங்கள், இன்னம தௌபத்து அலல்லதீன யாமலூன செய்யாத், பாவங்களை செய்யாத் என்றால் தவறுகள், பாவங்கள் செய்துவிட்ட மனிதர்களே நீங்கள் கவலைப்படாதீர்கள். பாவங்களை செய்வதற்காக வேண்டி நீங்கள் கவலைப்பட்டு உங்களையே நீங்கள் மாய்த்து கொள்ளாதீர்கள். வாருங்கள், பாவங்களை நான் மன்னிப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன், நான் காத்து கொண்டிருக்கிறேன், பாவத்தை நான் மன்னிப்பேன். அதற்கு தௌபா செய்ய வேண்டும், உடனடி பரிகாரம் தேட வேண்டும், அல்லாஹ்விடத்திலே வருந்த வேண்டும், இரவு நேரத்திலே கையேந்தி பிரார்த்திக்க வேண்டும். யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு, நான் அதை செய்து விட்டேன், இதை செய்து விட்டேன். கேளுங்கள், அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்க காத்திருக்கிறான். ஒரு அடியான் ஒரு அடியான் வருந்தி அல்லாஹ்விடத்திலே கையேந்தி விட்டால் அல்லாஹ் தஆலா அவனுடைய கையை வெறுங்கையாக திருப்பதற்கு வெட்கப்படுகின்றான்.
அந்த ரப்புல் ஆலமீன் தான் படைத்த படைத்த காரணத்தினால் தன்னுடைய அடியான் கேட்பதை கொடுப்பதற்கு அவன் காத்து கொண்டிருக்கிறான். நீங்கள் தௌபா செய்வதற்கு நீங்கள் பிற்படுத்தாதீர்கள். ஒரு பாவத்தை செய்துவிட்டால் உடனடியாக அதற்கு பரிகாரம் தேட வேண்டும், பாவ மன்னிப்பு கோர வேண்டும், தீமையை தொடர்ந்து நன்மை செய்ய வேண்டும். பாவங்கள் அழிய வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? தீமை செய்துவிட்டால், தவறு செய்துவிட்டால் வருந்த வேண்டும், தௌபா செய்ய வேண்டும், ஒரு நன்மையை தொடர்ந்து செய்து விட வேண்டும். அதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆத்திபி செய்யாத்தல் ஹசனா, நீர் ஒரு தீமையை செய்யாவை செய்துவிட்டால் உடனே ஒரு நன்மையை செய்துவிடு. அந்த நன்மை செய்வதன் காரணமாக உடனடி பரிகாரம். இன்னல் ஹசனாத்தி யுதுஹிபன செய்யாத் வதாலிக திக்ரா லித்தாக்கிரீன். அல்லாஹ் தஆலா பாருங்க, அந்த ரப்புல் ஆலமீன், அந்த ரப்புல் ஆலமீன் நாம் செய்த அநியாயங்கள் அக்கிரமங்களுக்காக வேண்டி நம் தந்தை கூட நம்மளை சும்மா விட மாட்டான். அப்படிதானே இல்லையா? அடித்து கொள்வான் மகனை, தவறு செய்த மனிதனை. தண்டனைகள் இன்று இருக்கின்றன. நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் அவன் நமக்கு கேட்டதான், நீ கலங்காதே, உன்னுடைய பாவங்கள் எவ்வளவு மலை போல் இருந்தாலும் அதை நான் கரைத்து விடுகிறேன். சுபஹானல்லாஹ், இந்த சமுதாயத்துக்கு கிடைத்த உத்தரவாதம், எவ்வளவு மலை போல் இருந்தாலும் அவன் ஒது செய்துவிட்டு ரெண்டு ரக்காத்துகள் அல்லாஹ்விற்காக வேண்டி அவன் சரியான முறையிலே தொழுது விட்டால் அவனுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா தண்ணியோடு கரைத்து விடுகின்றான், கரைந்து விடுகிறது. இதில் நமக்கு நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா? உடனடியாக செய்ய வேண்டும். பாவங்களுக்காக வேண்டி பரிகாரங்களை காலதாமதம் செய்யக்கூடாது, உடனடியாக கேட்க வேண்டும். அதுதான் உண்மையான மூமினுடைய அடையாளம் என்று வல்ல அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே சொல்லிவிட்டு சொல்கிறான். நன்றாக கவனிக்க வேண்டும். வலைசத்தி தௌபத்து லில்லதீன யஅமலூன ஸய்யிஆத் ஹத்தா இதா ஹலர அஹதஹுமுல் மௌத் கால இன்னி துப்துல் ஆன் வலல்லதீன யமூத்தூன வஹும் குஃபார். நான் ஓதினார்கள் இமாம் அவர்கள் கடைசி ரக்காத்துல, கடைசி ரக்காத்துல தௌபாவை பற்றி, பாவ மன்னிப்புக்கு எப்படி கோர வேண்டும், அது எந்த எதுவரை கோரலாம், எதுவரை கேட்டால் பாவ மன்னிப்பில்லை என்ற சட்ட நுணுக்கங்களைத்தான் இன்றைய வசனங்களிலே நமக்கு ஓதி காண்பித்தார்கள் இமாம் அவர்கள். அன்பு சோர்களை சொன்னார்கள், வலைசத்து தௌபத்து, தௌபா என்பது கிடையாது, தௌபாவின் வாசல் அடைக்கப்பட்டு விடுகிறது. யாருக்கு? லில்லதீன யஅமலூன ஸய்யிஆத், பாவத்தை செய்துட்டே இருக்கிறான், நல்லா செய்றான், அத்தனை அக்கிரமங்கள், அநியாயங்கள், கொலை, கொள்ளை, குடி, விபச்சாரம், வட்டி, மது எல்லாத்தையும் நல்ல பார்த்துக்கிடலாம், நம்ம இப்ப இளமைதானே, இன்னும் நமக்கு வயசு இருக்குது, தாடிலாம் நரைக்கட்டு, அப்ப பார்த்துக்கிடலாம் என்று காலம் கடத்தி கொண்டே தீமையிலே மூழ்கிக்கொண்டே இருக்கிறார்களே, அப்படிப்பட்டவர்கள் எதுவரை? ஹத்தா இலா ஹலராஹதஹுமுல் மௌத், அவனுக்கு மௌத் வருவது வரை, சக்கராத் ஹாலத் வரை. சக்கராத் தான் தெரியுதா? தொண்டையில தொண்டை குழியில உயிர் மௌத்தா போறான் என்கின்ற கண்டிஷன், சக்கராத்துடைய ஹாலத்துல கிடக்கிறான். அது வர அவன் எல்லா அநியாயம் செய்து விட்டு தௌபா செய்யாம சக்கராத்துடைய ஹாலத்துல இன்னி துப்துல்லான். அவன் என்ன சொல்றான் அந்த நேரத்துல? அப்ப நான் இப்ப பாவ மன்னிப்பு செய்து விட்டேன், நான் என்னுடைய பாவத்துக்காக வேண்டி இப்ப நான் பரிகாரம் கேட்கிறேன். எப்போ சக்கராத்துல கடந்து கேட்டா அவனுக்கு மன்னிக்கப்பட மாட்டாது. சக்கராத் எல்லாம் அநியாயத்தையும் செய்துட்டு கடைசி கட்டத்தில் உயிர் பிரிய போகிறது என்ற நிலையில இருந்து கொண்டு ஒருவனா ஐயோ ஆத்தாடி என்று சொன்னா அவனுக்கு மன்னிப்பு கிடையாது. அல்லாஹ் சொல்கிறான். அவனுக்கு அதுக்கு முன்னால, அதுக்கு சக்கராத் வருவதற்கு முன்னாலேயே தௌபா செய்து விட வேண்டும், பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு விட வேண்டும். அன்பு சோர்களே, மனிதனுக்கு எந்த நேரத்தில் மௌத்து வரும் என்பது யாருக்கும் தெரியாது. திடீர் திடீரென்று மௌத்து வந்துவிடும். அதுவரை காலதாமதம் செய்து கொண்டே இருந்தால், தவறை செய்து கொண்டு, பாவத்தை செய்து கொண்டு, அநியாயத்தை செய்து கொண்டு, அதற்காக வேண்டி பரிகாரமான தௌபாவை கேட்காமல் காலம் கடத்தி கொண்டே இருப்போமானால் திடீரென இந்த மரணப்பிடி நமக்கு வந்து விட்டால் நமக்கு தௌபா செய்வதற்கான சான்ஸ், வாய்ப்பு கிடைக்காமல் அப்படியே மறிக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், தௌபா என்பது இல்லை யாருக்கு? பாவங்களிலே மூழ்கியிருந்து கொண்டு கடைசி நேரத்திலே மூத்து அவனுக்கு தொண்டை குழியிலே நெருங்குகின்ற நேரத்தில், அந்த நேரத்தில் தான் அவன் எங்கே செல்ல போகிறான் என்கின்ற அவனுடைய ஒதுங்குமிடத்தை பார்க்கின்ற நேரம். சக்கராத்தில் ஏன் அல்லாஹ் தஆலா அவனுக்கு பாவத்தை மன்னிப்பு மன்னிக்க மாட்டேன் என்று சொல்கிறான்? சக்கராத்தை கடந்து கலிமா சொல்லிக் கொடுப்பாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி சொல்றமா இல்லையா? சொல்ல வேண்டிய கடமை சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆனால் தொண்டக்குழியிலே மரணம் எட்டுகின்ற நேரத்தில் தான் அவனுடைய ஒதுங்குமிடம் எங்கே என்பதை அவன் பார்க்கின்றான். சக்கராத் வந்து அவனுக்கு காட்டப்படுகிறது, நீ எங்கே போக போகிறாய், சொர்க்கத்துக்கு போக போகிறாயா அல்லது நரகத்துக்கு போக போகிறாயா என்பது கடைசி கட்டத்தில் இந்த சகராத்துடைய நேரத்தில், மௌத்து ஹாலராகின்ற நேரத்தில் அவனுக்கு காட்டப்படுகிறது. அவன் நல்லவனாக இருந்தால் முதலில் அவனுக்கு என்ன காட்டப்படும்? நரகம் காட்டப்படும். அவன் நல்லவனாக இருந்தால் முதலிலே நரகம். இதாப்பா, நீ அநியாயம் அக்கிரமம் செய்து கெட்டவனாக இருந்திருந்தால் இங்கேதான் நீ செல்ல வேண்டும். ஆனால் நீ தப்பித்து விட்டாய், அல்லாஹ் உன்னை காப்பாற்றி விட்டான், நீ நல்ல நிலையிலே நீ மரணிக்கப் போகிறாய். இதோ உனக்கு அல்லாஹ் தாலா இந்த சொர்க்கம், நீ செல்லுகின்ற இடம்.
முகமலர்ச்சியோடு அல்ஹம்துலில்லாஹ் என்ற சந்தோஷத்தோடு அவனுடைய உயிர் கைப்பற்றப்படுகிறது. சந்தோஷமான நிலையிலே இந்த உலகத்தை விட்டு அவன் பிரிந்து செல்கிறான். அதே நேரத்தில் தீயவனாக இருந்தால் அவன் காலம் கடத்தி பாவங்களுக்காக வேண்டி பரிகாரம் தேடாமல் காலம் கடத்தி கடத்தி அவன் அக்கிரமத்திலேயே மூழ்கிக் கொண்டிருப்பானானால் மரணத்தை அடைகின்ற பொழுது முதலாவதாக அவனுக்கு என்ன காட்டப்படும்? முதலாவதாக என்ன காட்டப்படும்? சொர்க்கம். நீ நல்லவனாயிருந்தால் இதுதான் நான் உனக்கு தந்திருப்பேன், இப்பொழுது உனக்கு இது இல்லை, நீ செல்ல போகின்ற இடம் இதுதான், இதோ இந்த நரகம்தான். அவன் முகம் சுளித்தவனாக அந்த நேரத்தில் தான் சொல்றான், யா அல்லாஹ் என்னை விட்டுவிடு, என்னை விட்டுடு, நான் இப்ப தௌபா செய்து தர்றேன், நான் என் சொத்து என் சுகம் என் உடைமை எல்லாவற்றையும் உனக்காக வேண்டி நான் கொடுத்துட்டு வந்துடுறேன், தான தர்மம் செய்து விட்டு வந்துடுறேன். முடியுமா? முடியுமா? இதா ஜா அஜலுஹும் லா யஸ்தாகிரூன சாஅத்தன் வலா யஸ்தக்திமூன். முடியாது அந்த நேரத்திலே. அதனால் தான் அல்லாஹ் தஆலா இன்று ஓதப்பட்ட அந்த வசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்கிறான், தௌபா என்பது அதற்கு ஒரு எல்லை இருக்கிறது. உயிரோடு இருக்கின்ற நேரத்திலும் கடைசி கட்டம் உயிர் இருந்தும் தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாத நிலை, சஹராத்துடைய நேரம். அதைத்தான் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காண்பிக்கிறான். புத்திசாலிகள் இந்த வசனத்துடைய போதனைகள்.